Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராமச்சந்திர கவிராயர் பாடல்கள், தனிப்பாடல்களில் எந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வரலாம், முக்கியமான பாடல்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் எவ்வளவு பாடல்களை உங்களுடைய மனசில் நிறுத்த வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. இந்த பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது பல பக்கங்களிலிருந்து ஒருங்கிணைக்கப்பட்டு உங்களுக்கு எளிமையாக உள்ளே கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த புது டாப்பிக்லேருந்து போடக்கூடிய உங்களுடைய ரெண்டு சேனல்லேருந்து போடக்கூடிய பாயிண்ட்ஸ்களை நான் நோ நோட்ஸ் எடுத்து தான் படிக்கிறேன் அப்படிங்கிற நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. அடுத்த வீடியோ எப்போ போடுவீங்க, தமிழ் தகுதி தேர்வுக்கு வீடியோ போடுங்க, இந்த மாதிரியான ப கேள்விகள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக சொல்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திர கவிராயர் நூற்குறிப்புன்னு பார்க்குற பொழுது அவருடைய நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அவர் பிறந்த ஊர் தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராசநல்லூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் ராமச்சந்திர கவிராயர். இவருக்கு உண்டான சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா கவிராயர், கவி சக்கரவர்த்தி. இந்த ரெண்டு பெயர்களும் இவருக்கு உண்டானது. கவிராயர், கவி சக்கரவர்த்தி, இந்த ரெண்டு பெயரும். அடுத்தது முக்கியமாக இவருடைய மாணவராக கருதக்கூடியவர் யார் அப்படின்னா எல்லிஸ் துரை. ஸோ இவருடைய மாணவர் எல்லிஸ் துரை. இப்போ எல்லிஸ் துரை வந்து யாருடைய யாருடைய மாணவர் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஒன் மார்க் கேட்கலாம். அடுத்தது இவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய பட்டங்கள் என்ன? கவிராயர், கவி சக்கரவர்த்தி. அடுத்தது முக்கியமாக பார்க்கக்கூடியது காளமேக புலவர் வந்து சிலேடை பாடல்கள் நிறைய பாடல்கள் பாடிக்கிறாரு தனிப்பாடல்களில். ராமச்சந்திர கவிராயரும் ஒரே ஒரு பாடல் மட்டும் சிலேடை பாடலில் பாடியிருப்பார். சிவபெருமானுக்கும் தேங்காய்க்கும் ஒப்பிட்டு ஒரு சிலேடை பாடல் பாடியிருப்பார். நிறைய பாடல்கள் பாடியவர் காளமேக புலவர். ஒரே ஒரு பாடல் சிலேடையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பாடல் ஒன்று இருக்கும். சிவபெருமானுக்கும் தேங்காய்க்கும் வச்சு ஒப்பிட்டு பாடப்பட்ட ஒரு சிலேடை பாடல் இருக்கும். சரிங்க. அடுத்தது இவரினுடைய பாடல் அமைப்புகள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா ஒரு நவபங்கி, சத் சத்தபங்கின்னு சொல்கிறாங்க, சத்தபங்கி அப்படின்னு சொல்கிறாங்க, சதபங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சத சத்த அப்படிங்கிறது ஒவ்வொரு புக்லேயும் மாறுபடுது. ஸோ சதபங்கி, நவபங்கி அப்படிங்கிற ஒரு இலக்கண அமைப்பில் ஒரு பாடல் பாடிக்கிறார் ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது இவர் வந்து சித்திரக்கவி பாடுவதிலும் வல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நவபங்கி, சதபங்கி, சித்திரக்கவி. சித்திரக்கவியில் நடு எழுத்து அலங்காரம், வினா உத்தரம் இதெல்லாம் நம்ம பாடலின் இலக்கண அமைப்பில் பார்த்துக்கலாம். ஸோ இதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது சதபங்கி, நவபங்கி. ஸோ தனிப்பாடல்களில் நவபங்கி, சதபங்கி பாடிய ஆசிரியர் யார் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது சித்திரக்கவி பாடியிருக்காரு. இவர் எழுதிய நாடக நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா சகுந்தலை விலாசம், தாருகா விலாசம், ரங்கோன் சண்டை நாடகம், ரணிய வாசகப்பா.
மறுபடியும் சொல்லிடுறேன், சகுந்தலை விலாசம், தாருகா விலாசம், ரங்கூன் சண்டை, நாடக நாடகம் ரணிய வாசகப்பா, இதெல்லாம் இவர் எழுதிய நாடக நூல்கள். முக்கியமாக இவர் என்ன சொல்லலாம், நகைச்சுவையில் பாடுவதில் வல்லவர். நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுல வந்து முக்கியமாக கருதக்கூடியதில் இவர் வந்து நகைச்சுவை பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. காளமேக புலவர் எப்படி ஒரு ஸ்லேடைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிகமான பாடல்கள் ஸ்லேடைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடுறாரோ அதே மாதிரி ராமச்சந்திர கவிராய் எதுக்கு சொல்லலாம், அவர் பாடிய பாடல்களில் நகைச்சுவைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பாடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வந்து ஆசிரியர் குறிப்பு முடிஞ்சது. நீ அடுத்தது அவரினுடைய பாடல்கள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து கா காளமேக புலவரனுடைய பாடல்கள் எப்படி பிடிச்சோம் எப்படி பிரித்தோம் அப்படின்னா காலத்தின் அடிப்படையில், அதாவது ஸ்லேடை பாடல்கள், அந்தாதி, நிந்தாஸ்துதி, அப்புறம் கடவுளை பாடுவது, அடுத்தது மக்களை பாடுவது அப்படின்னு சொல்லி பிரிச்சிருந்தோம். அதே மாதிரி இந்த ஒரு நாலு தலைப்பில் பல பாடல்களை கொண்டு வந்து மனசில் நிற்கக்கூடிய வகையில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இலக்கண அமைப்பு. இலக்கண அமைப்புன்னு பார்க்குற போதே இப்போ நம்ம பார்த்தோம் நவபங்கி, ச சதபங்கி அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது சித்திரக்கவியின் அடிப்படையில் இவருடைய பாடல்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, என்னென்ன பாடல்கள் தனிப்பாடல்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, வினா உத்தரம் இருக்குது, திரிபங்கின்னு இருக்குது, நடு எழுத்து அலங்காரம்னு இருக்குது. சரி, முக்கியமாக நடு எழுத்து அலங்காரம் அப்படிங்கிற பாடல் என்ன எதில் வந்திருக்கு அப்படின்னா, அத்திரம் வேளாவளையும் ராசி ஒன்றிற்கு அமைந்த பெயர் மூன்றில் அப்படிங்கிற பாடலில் நடு எழுத்து அலங்காரத்தை வச்சு அந்த பாடல் கொடுத்துருப்பாரு. அதுதான் வந்து நடு எழுத்து அலங்காரம். அடுத்தது வினா உத்தரம் அப்படிங்கிறது இரவலனே உனக்கு இல்லாதது என்ன. அப்போ அந்த இடத்துல அந்த அந்த ஒரு பாடல் அருமையான பாடல். இந்த பாடலுக்குண்டான கருத்து நம்மளுடைய இன்னொரு சேனலான B S Tamil academy B S Tamil அகாடமியில் வந்து இந்த பாடல்களுக்குண்டான விளக்கங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுடைய சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய கம்பர் தனிப்பாடலாக இருக்கட்டும், காளமேக புலவர், பலபட்டடை சொ சொக்கநாதர், அடுத்தது ஔவையார், நம்ம ஒரு பாடல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஒரு முக்கியமான பாடல்கள். அந்த பாடல்களினுடைய விளக்கங்களை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு புரியும். நம்ம வந்து எதில் என்ன இருக்கும் அந்த நம்மளுடைய பாடல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படாத பாடல்களுக்கு விளக்கம் கொடுக்கப்படாத பாடல்கள் நம்ம இப்படி இங்கே பிரிக்கிற பொழுது இருந்துச்சு அப்படின்னா அதுக்குண்டான விளக்கங்கள் நான் இப்போ கொடுத்துட்றேன். கொடு கொடுத்ததை அங்கே பார்த்துக்கோங்க, கொடுக்காததுக்குன்னு முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கே கொடுக்குறேன். சதபங்கி அப்படிங்கிற பாடலும் சரி, நவபங்கி அப்படிங்கிற பாடலும் சரி, இந்த இரண்டு பாடலுமே யாரை பற்றி பாடிக்கிறார் அப்படின்னா முருகர் மீது பாடிக்கிறார். இந்த ரெண்டு பாடலுமே எதை பற்றி சொல்கிறார் அப்படின்னா முருகரினுடைய சிறப்புகளை சொல்கிறாரு. முருகனுடைய திருமணத்தை பற்றி சொல்கிறாங்க, வள்ளி தெய்வானை திருமணம். அடுத்தது பிள்ளையாரை பற்றி சொல்கிறாங்க, சிவபெருமானை பற்றி சொல்கிறாங்க. ஸோ முருகரின் மீது தான் இந்த நவபங்கி சதபங்கி பாடியிருக்காங்க. இரு இரண்டுமே எப்படிப்பட்ட பாடலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா முருகனை சிறப்பித்து பாடப்பட்ட பாடலாக அமைஞ்சிருக்கு இந்த சதபங்கி நவபங்கி பாடல். சரி, அடுத்தது வினா உத்திரம். வினா உத்திரம் அப்படிங்கிறது இரவலனே, அதை நம்ம பார்த்துட்டோம், நம்மளுடைய சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது பாடலினுடைய தன்மையின் அடிப்படையில் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர் பாடல்களில் ஒரு அவர் அவருடைய பாடல்கள் அதிகமாக என்ன இருக்குது அப்படின்னா வறுமை பாடல்கள் தான் அதிகமாக இருக்கும். எந்த பாடல்கள்னால் வறுமை, அடுத்தது இகழ்ந்து பேசக்கூடிய வகையில் பாடல் இருக்கும், அடுத்தது கடவுளை நிந்தித்து பாடக்கூடிய பாடல்கள் இருக்கும், அகத்துறையில் பாடல்கள் அமைஞ்சிருக்கும். அந்த அகத்துறை பாடல்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா நற்றாய் கூற்றில் அமைந்த பாடல்களாக இருக்கும். ஸோ அவருடைய பாடல்களை நாம் ஒரு நாலு வகையாக பிரித்து அந்த பாடல்களை உள்ளே கொண்டு வரோம். இப்போ வறுமை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது முக்கியமான பாடல்களாக சொல்லக்கூடியதில் நம்மளுடைய சேனல்லையே நம்மளுக்கு பாட்டு கொடுத்துருக்கோம். அந்த ஆ ஈன மழை பொழிய அப்படிங்கிற ஒரு பாடலும், கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் அப்படிங்கிற அந்த ஒரு பாடலும், அப்புறம் அதே சமயத்தில் இன்னொரு பாடல் கூட சொல்லலாம், கல்லாத ஒருவனை நான் கற்றேன் நன்றேன், அவனை புலின்னு சொன்னேன், அவனை வீரன்னு சொன்னேன், இப்படியெல்லாம் சொல்லியுமே அவன் என்ன பண்ணனா, நான் எல்லாத்தையும் நீ சொன்னதெல்லாமே பொய், அதனால நான் உனக்கு தரமாட்டேன், எனக்கு பொருள் வேணும்னு வறுமையில் வாடுறனேன்னு உன்னை எல்லாம் உயர்வாக சொன்னேன், ஆனால் அவன் என்ன சொன்னான், நீ சொன்னதெல்லாமே பொய், அதனால நான் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவோம். இதுவும் அவருடைய வறுமையிலையும் சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த கல்லாத ஒருவனை நான் கற்றேன் என்றேன் அப்படிங்கிறதுலையும் அந்த இடத்துல யாரை யாரை நிந்தித்து பாடுறாங்க அப்படின்னா அயனை நிந்தித்து பாடுறாரு. ஸோ கல்லாத ஒருவனைங்கிறது அயனை நிந்தித்து பாடல். ஆயின மழை பொழிய கல்லைத்தான் மண்ணைத்தான் அப்படிங்கிறது துயரத்தில் வருது. அடுத்தது இன்னொன்றுமே சொல்லலாம், அந்த புல்லுக்கட்டு விறகு சுமந்த ப அப்படிங்கிற பாடல், அந்த பாடலுமே ஒரு மிக அருமையான பாடல். அப்போ அந்த பாடலினுடைய கருத்துக்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, ஒரு புல்லுக்கட்டு செஞ்சவங்க கூட இப்போ உயர்ந்த மாளிகையில் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் இப்போ பொருள் வேண்டி கேட்குற பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கதவை சாத்திட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த இடத்துல எந்த கடவுளை வழிபடுறாரு அப்படின்னா பெரியம்மை அப்படிங்கிற ஒரு கடவுளை வழிபடுற மாதிரி இந்த புல்லுக்கட்டும் ஒரு இந்த இடத்துல வறுமை வந்துடுது. எந்த கடவுள்கிட்ட வேண்டி பாடுறாரு அப்படின்னா பெரியம்மை அப்படிங்கிற ஒரு கடவுள்கிட்ட வேண்டி வேண்டி பாடுறதா அந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, இப்போது வறுமை அப்படிங்கிறது பார்த்துட்டோம். பொருள் கொடுக்காதவர்களை இகழ்ந்து பாடிக்கிறாரு. ரெண்டு பேர்த்த இகழ்ந்து பாடியதாக இருக்குது. மழவரங்கனை இகழ்ந்து பாடிக்கிறாரு, உலோபியை இகழ்ந்து பாடிக்கிறாரு. இந்த உலோபியை இகழ்ந்து பாடியது என்ன அப்படின்னா, கல்லால் அமர்ந்தேவரும் கழுதை கசடர் பொதி சுமக்க. இந்த ஒரு கல் கூட என்னாகும், ஒரு கட்டடம் கட்டவும் ஒரு கோயில் கட்டவும் அந்த கோயிலில் சிலை செய்வதற்கும் ஒரு கழுதை கூட எதற்கு உதவும் அப்படின்னா பொதி சுமக்கறக்கும் பயன்படும். ஒரு காடு கூட பயிரிடுவதற்கு பயன்படும். இத்தகைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு செயல் ஒரு துணையாக இருக்குது, ஒரு பயனாக இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லலாம், ஒரு ஒப்பிட்டு சொல்லலாம். ஆனால் இந்த உலோபிக்கு என்ன ஒப்பிட்டு சொல்லலாம், அவனுக்கு அவன்தான், அவனுக்கு எதிராக இவனை மாதிரி இவன் உள்ளான் அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. இவனுக்கு ஒப்பு இவன் அப்படின்னு சொல்லி முடிப்பார் இந்த உலோபி. அவன் எதுவுமே கொடுக்க மாட்டான், அவனை மாதிரி வேற யாராச்சும் இருந்தால் தானே சொல்ல முடியும். ஸோ அப்படி யாரும் இல்லாத போது அவனுக்கு அவன் தான் ஒப்பு அப்படின்னு சொல்லி அந்த உலோபியை இகழ்ந்து பாடிப்பார். அந்த பாடல் வரி கல்லால் அமர்ந்த தேவரும் மாங்கழுதை அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரும். அடுத்தது மழவரங்கனை இகழ்ந்து பாடியது. அந்த பாடலுமே ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் கூட நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். கள்ளிக்கேன் முள்வேலி கழுதைக்கேன் கடிவாளம் கருப்பில்லாத உள்ளிக்கேன் பருமளம் உவர் நிலத்துக்கேன் விதை, இந்த மாதிரி கொண்டு போவார். இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒவ்வொன்றுக்குமே கடிவாளம் எதுக்கு, ஒரு ஒரு அது என்னது பூண்டு, பூண்டுக்கு எதுக்கு ஒரு நறுமணம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சீமாத்துக்கு எதுக்கு பட்டு குஞ்சனம் அப்படியெல்லாம் சொல்கிற பொழுது கடைசியில் இந்த எதுவுமே கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடாத இந்த மழவரங்கனுக்கு இந்த பூபண்ணன், அந்த பூபன் அப்படிங்கிற இந்த பட்டம் எதற்கு அப்படின்னு சொல்லி அவனை இகழ்ந்து பாடியிருப்பார். ஸோ அந்த இகழ்ந்துல ரெண்டு பாடல் நம்ம கொண்டு வந்துட்டோம். மழவரங்கன், அடுத்தது உலோபியை பற்றி பாடினது. அடுத்தது அகத்துணை, அகத்துறை அப்படின்னு பார்க்குறபோது நற்றாயிரங்களில் ரெண்டு பாடல்கள் பாடியிருப்பார். அந்த நற்றாயிரங்களில் நாம் சொல்லக்கூடிய அந்த கடவுளை பற்றி பாடிய பாடல்களுமே வந்துடும். நற்றாயிரங்களில் ஃபஸ்ட்டு பாடல் அந்த வெண்ணெய் கட்டியும் சீனியும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு உணவு உண்ண வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒரு வெண்ணெய் இனிப்பு சர்க்கரையெல்லாம் போட்டு வாயில் கொடுத்துடலாம். ஆனால் அது வாந்தி பந்து பண்ணிருச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பழனி ஆண்டவரை இறங்கக்கூடிய வகையில் ஒரு பாடல் அமைஞ்சிருக்கும். அது நற்றாயிரங்கள் அப்படிங்கிற பாடல். அடுத்தது இன்னொரு பாடல் அருணாச்சலராய வள்ளல் மீது பாடியிருப்பார். இது வந்து நற்றாயிரங்கள் அமைஞ்சிருக்கும். இது மாசற்றெடு திருமேனியிற் மறுவுற்றது போல மாறப்பயல் கனைத்ததை திட வந்தெய்ததெனவோ அப்படின்னு சொல்லியிருப்பா சொல்லி பாடியிருப்பாங்க. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து காமன் விட்ட அம்புனால் ஏற்பட்ட புண்ணு வந்து சின்னதாக இருந்தது, இப்படி பெருசாயிருச்சு. ஆனால் வந்து அவள் எங்கேயுமே போக மாட்டா, இந்த நிலைமை வந்துருச்சே அப்படின்னு சொல்லி அருணாச்சலராய வள்ளலம் மீது பாடியதாக ஒரு நற்றாயிரங்களில் ஒரு பாடல் அமைஞ்சிருக்கும். ஸோ அதை பாடலின் தன்மையின் அடிப்படையில் ஒரு ரெண்டு பாடல் பிரிச்சிருக்கோம். ஸோ இனி இருக்கக்கூடிய பாடல்களும் இதன் அடிப்படையில் நீங்கள் பிரிச்சுக்கோங்க.
அடுத்தது திருப்பரங்குன்றம். இனி அடுத்தது கடவுளின் அடிப்படையில் பார்க்குற பொழுது நம்ம முதல்ல பார்த்துட்டோம். இப்போ பழனி ஆண்டவர் பார்த்துட்டோம், பெரியம்மை பார்த்துட்டோம். அடுத்தது இன்னும் ரெண்டு பா ரெண்டு பேர்த்த பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தின் மீது, கற்பக விநாயகர் மீது. ஸோ நம்மளுக்கு முன்னாடி பார்த்த வீடியோக்குள்ளேயுமே விநாயகர் மீது ரெண்டு பேர் பாடியிருக்காங்கன்னு பார்த்துட்டோம். இவரும் விநாயகர் மீது பாடியிருக்காரு. ஸோ கற்பக விநாயகர் மீது பாடியவர் யார் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது முக்கியமானது சிவபெருமான் பவனி பவனி வரதை பாடியிருப்பார். அந்த பாடல் எந்த கடவுள் அப்படிங்கிற போது திருவானைக்கா சிவபெருமான் மீது அந்த பாடல் பாடியிருப்பார். அந்த பாடல் மிகவும் ஒரு அருமையான பாடல்னே சொல்லலாம். அந்த ஓரானை வனத்தே திருவெண்ணாவின் நிலக்கீழ் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருப்பார். அது ஒரு அருமையான பாடல். இந்த பாடலுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துருப்போம். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எத்தனை கடவுள்கள் மீது இவர் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளரை பாடியவை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சுட்டோம். ஒரு ரெண்டு பாடல் மிஸ் ஆயிடுச்சு. முக்கியமான பாடல்களில் ஒரு ரெண்டு பாடல் அது நான் சொல்லிடுறேன். அந்த பாக்கு வெட்டி, அந்த பாக்கு வெட்டி எதுக்கெல்லாம் உதவுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த விறகு தறிக்க உதவுது அப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு அந்த ஒரு பாடல் இருக்கும். அந்த பாக்கு வெட்டி பாடல்னு ஒன்று நம்மளுடைய வீடியோவில் அந்த பாடலுடைய விளக்கம் கொடுத்துருப்போம். ஸோ அதுவும் அப்புறம் இன்னொரு பாடல் இருக்கும். வணக்கம் வரும் சில நேரம் குமரக்கண்ட வலிப்பு வரும் சில நேரம் வலியச் செய்ய கணக்கு வரும் சில நேரம் அப்படிங்கிற ஒரு பாடலுமே ஒரு அருமையான பாடல். ஸோ இந்த பாடலுமே பாடியவர் ராமச்சந்திர கவிராயர். இப்போ நம்மளுடைய மனசில் ராமச்சந்திர கவிராயர் அப்படின்னாவே ஒரு மேக்சிமம் அவர் பாடிய பாடல்கள் அப்படின்னா மனசில் இருக்கக்கூடிய பாடல் என்னவா இருக்குன்னு அப்படின்னா ஆ ஈன மழை பொழிய அப்படிங்கிற ஒரு பாடல், கல்லைத்தான் மண்ணைத்தான், அப்புறம் அந்த புல்லுக்கட்டுக்கு அந்த விறகு போகிறது, இந்த மூன்று பாடல்கள் மிக முக்கியமான பாடல்கள். அப்புறம் அடுத்தது இன்னொரு பாடல் கூட சொல்லலாம். அந்த ஓரானை வனத்திரு, இப்போ நாம் சொன்ன வணக்கம் வரும் சில நேரம், இந்த பாடல்கள் எல்லாமே இவருடைய பாடல்கள் அப்படிங்கிறது முக்கியமான பாடல்களாக இருக்கணும். வறுமையை பற்றி ஒரு கேள்வி வருது, தனிப்பாடல்களில் ஒரு வறுமையை பற்றி கேள்வி வருது அப்படின்னா இந்த கல்லைத்தான் மண்ணைத்தானோ அல்லது ஆயின மழை பொழியவோ அப்படிங்கிற இந்த ரெண்டு பாடல்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாடல். ஸோ இந்த பாடல்களை நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது அந்த கல்லாத ஒருவனை கற்றேன் என்றேன் அப்படிங்கிறதும் வணக்கம் வரும் சில நேரம் குமரிக்கண்ட அப்படிங்கிற ஒரு பாடலையுமே அந்த வரக்கூடிய கேள்விகளில் எதிர்பார்க்கலாம். அடுத்தது இவருடைய முக்கியமாக இவருடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இவர் இறந்ததற்கு எல்லிஸ் துரை ஒரு பாடல் பாடியிருப்பார். ஸோ இதிலிருந்து அப்பாற்பட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த பாடல் அவர் எல்லிஸ் துரை ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடல் செந்தமிழ் செல்வனும் ஓரா இறந்தலை சேடனும் யாழ் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் தொடங்கி பாடியிருப்பார். அவர் இறந்ததற்கு அவர் பாடிய ஒரு இரங்கற்பா தான் இந்த பாடல். செந்தமிழ் செல்வனும் ஓரா இறந்தலை சேடனும் யாழ் அப்படின்னு சொல்லுவார். இந்த பாடல் யார் பாடியிருக்காங்க, யார் மீது பாடியிருக்காங்க அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர் மீது எல்லிஸ் துரை பாடிய பாடலாக இருக்கும். ஸோ இவனுடைய பாடல்கள் ம மேக்சிமம் பிரிச்சாச்சு. அடுத்தது முக்கியமான பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்னுடைய நோக்கில் முக்கியமான பாடல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இந்த பாடல்கள் எல்லாம் வந்து ஒரு முக்கியமான பாடல்களாக இருக்கலாம். இதிலிருந்து கேள்விகள் வரலாம். இன்னொரு கொஸ்டினும் இருக்குது, அதுவும் மிஸ் ஆயிருச்சு. சொன்ன மன்னம் அடைந்தான் வீதியில் அப்படிங்கிற ஒரு பாடல், திருவேங்கடநாதா அப்படிங்கிற ஒரு வினா உத்தர பாடல். அந்த வினா உத்தர பாடல் கூட ஒரு முக்கியமான பாடல்கள். எல்லா பாடல்களுமே முக்கியமாக போகுது வர வர, இருந்தாலும் இந்த பாடலும் ஒரு முக்கியமான பாடலாக சொல்லலாம். இது எப்படி அப்படின்னா வினா உத்தரத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லா பாடல்களும் எல்லா கேள்விகளும் கேட்டு ஒரே பதிலில் சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த பாடலுக்கு முன்னான விளக்கம் நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. எந்த சேனலில் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய இன்னொரு சேனலுக்குண்டான பிஎஸ் தமிழ். இது எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பிஎஸ் தமிழ் அகாடமியில் நான் எல்லா பாடல்களுமே இருக்கும். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ராமச்சந்திர கவிராயர்னா இவர் தான் இந்த இந்த வள்ளல்களை பாடியிருக்காரு. அடுத்தது இந்த கடவுளரை பாடியிருக்காங்க. அடுத்தது வறுமை, அகத்துறை, கடவுளை நிந்தித்து பாடியது அப்படிங்கிற பாடல்கள் உங்களுடைய மனசில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மைண்ட் செட்டோடு போய் நம்ம கொஷின் அங்கே பார்க்குற பொழுது உங்களுக்கு அந்த கேள்விகளை பிரித்து எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஆப்ஷன்ஸை வந்து ஒரு நெக்லேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.